லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
நாமக்கல் மாவட்டம் பாலப்பட்டியில் கல்லூரி மாணவனுக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜுவிடம் கேட்கலாம். ராஜு, இந்த சம்பவம் எப்பொழுது நேரிட்டது? தற்பொழுது அரிவாள் வெட்டுப்பட்ட மாணவனின் உடல்நிலை எப்படி இருக்கின்றது? எதற்காக இது நடந்தது? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூரை அடுத்த மேலப்பாலப்பட்டியை சேர்ந்த நாகராஜ். இவரது மகன் சபரீஷ், வயது 20. இவர் கரூர் மாவட்டம் புகழூர் காவிரி ஆலை அருகிலுள்ள தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் ITI இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் காலை சுமார் 7 மணிக்கு கல்லூரிக்கு செல்ல பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தார். அப்போது மர்ம நபர்கள் இருவர் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்தனர். இதனை அறியாத சபரீசனை அரிவாளால் வெட்டினர். இதனால் அதிர்ச்சி அடைந்த சபரீசன் தலையை கீழே குனிந்து நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இவரது சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அவரை ஓடி வந்து மீட்டுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். கண்ணில் வெட்டுப்பட்ட கண்ணின் அருகே கன்னத்தில் படுகாயம் அரிவாள் வெட்டப்பட்ட சபரீசனை அருகே வந்தவர்கள் மீட்டு பரமத்திவேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பரமத்திவேலூர் போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள CCTV camera மற்றும் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரணை செய்து வருகின்றனர். பட்டப்பகலில் ITI மாணவனை மர்ம நபர்கள் இருவர் அரிவாளால் வெட்டிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜு.